பொன்முடிக்கு நாளை முதல் கச்சேரி! நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் எடுத்த அதிரடி முடிவு. அமைச்சர் பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாய் சொத்து சேர்த்ததாக வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் அவர் குற்றவாளி என அறிவித்தது. மேலும் அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை மற்றும் 50 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்தது சென்னை உயர்நீதிமன்றம். உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகளை வழங்குவதற்காக இந்த தண்டனை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டது. 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதன் காரணமாக பொன்முடி தனது அமைச்சர் பதவியை இழந்தார். சட்டப்பேரவை உறுப்பினர் தகுதியையும் அவர் இழந்தார். பொன்முடி போட்டியிட்டு வென்ற திருக்கோவிலூர் தொகுதி காலி என அறிவிக்கப்பட்டதால் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. இதனையடுத்து கடந்த மார்ச் 5ஆம் தேதி திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக சட்டப்பேரவைச் செயலர் தேர்தல் ஆணையத்துக்கு கடிதம் அளித்தார். இதனையடுத்து திருக்கோவிலூர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் விரைவில் நடத்தப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. சிறையில் சரணடைவதிலிருந்து விலக்களிக்க கோரி பொன்முடியும் அவரது மனைவியும் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் பொன்முடி மற்றும் அவரின் மனைவி விசாலாட்சிக்கு எதிரான சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பில் பொன்முடிக்கு தீர்ப்பையும் அவரின் மனைவிக்கு தண்டனையையும் நீதிபதிகள் நிறுத்தி வைத்தனர். உச்சநீதிமன்றம் சென்று தடை வாங்கிய பிறகே மீண்டும் அமைச்சராக முடிந்தது. வழக்கின் தீர்ப்பு வந்துவிட்டது என நிம்மதியில் இருந்த பொன்முடிக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரித்தது உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்ததை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்றார். ஆனால் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் போன்றோர் இருப்பதற்கு கடவுளுக்கு நன்றி என்று தெரிவித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி வழக்கை எதிர்கொள்ள பொன்முடிக்கு அறிவுறுத்தினார். அதே சமயம் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் மதுரைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டதால் வழக்கில் சற்று சுணக்கம் ஏற்பட்டது. ஆனால் கடந்த ஜனவரியில் சென்னை உயர்நீதிமன்றம் திரும்பியதும் சொத்து குவிப்பு மறு ஆய்வு வழக்குகளை மீண்டும் தீவிரமாக விசாரிக்க ஆரம்பித்தார். ஆனால் ஜனவரிக்கு பின்னர் பல முறை பொன்முடிக்கு எதிரான மறு ஆய்வு வழக்கு தள்ளி வைக்கப்பட்டது. ஆனால் இன்னும் விசாரணைக்கு வரவில்லை. இறுதியாக கடந்த ஏப்ரல் மாதம் இறுதியில் இவ்வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போது பொன்முடி தொடர்புடைய மறு ஆய்வு வழக்கின் இறுதி விசாரணை ஜூன் 18 முதல் 21ஆம் தேதி வரை நடைபெறும் என நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் உறுதியாக அறிவித்தார். சமீபத்தில் தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோர் மீதான வழக்குகளை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு லஞ்ச ஒழிப்புத்துறை வாதிட்டது. சமீபத்தில் தங்கம் தென்னரசு, சாத்தூர் ராமச்சந்திரன் ஆகியோர் மீதான வழக்குகளை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு லஞ்ச ஒழிப்புத்துறை வாதிட்டது. இந்த சூழலில் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு நாளை பிற்பகல் 3 மணிக்கு விசாரணைக்கு வர உள்ளது. அப்போது பொன்முடி மற்றும் லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் முக்கிய வாதங்கள் முன்வைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 4 நாட்கள் வழக்கின் விசாரணை நடைபெற உள்ளது.
ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கில் தண்டனை பெற்று அமைச்சர் பதவியை இழந்தார் பொன்முடி. உச்சநீதிமன்றம் சென்று தடை வாங்கிய பிறகே மீண்டும் அமைச்சராக முடிந்தது. மேலும் இந்த வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. எனவே தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் செம்மண் குவாரி முறைகேடு வழக்கின் அடுத்த கட்ட விசாரணையை வருகிற 18ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து விழுப்புரம் முதன்மை மாவட்ட நீதிமன்றம் புதன்கிழமை உத்தரவு பிறப்பித்தது. இரு வழக்குகளில் கவனமாக இருக்க வேண்டும் என சட்ட வல்லுநர்களோடு ஆலோசனை நடத்தியுள்ளார். ஆக இந்த வழக்கு பொன்முடிக்கு மிகப்பெரிய தலைவலியை உண்டாக்கி உள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.